வந்து எவ்ளோ நேரம் என்ன எதுன்னு கவனிக்கிறது இல்லையா கண்டல் பண்றியா என்ன பார்த்த சர்வன் தெரியுது மன்னிச்சுடுங்க தெரியாம சொல்லிட்டேன் சாப்பிட வந்திருக்கீங்களா உட்காருங்க உட்கார்ந்துட்டா டேபிள் கிளீன் பண்றது என்ன அது தோசை நான் உங்களுக்கு வெங்காய தோசை வெங்காயமே இல்ல என்ன வெங்காயம் வெங்காய தோசை சாப்பிட என்ன மிச்சம் முதலாளி என் சம்பளத்துல நூறு ரூபா போட்டு கொடுத்தீங்கன்னா

சரி ஆச்சா சரிய திடீர்னு பசி எடுத்தது ஹோட்டல் ஹோட்டல சாப்பிட்டு வந்து என்ன பார்க்கிற ஹோட்டல் பத்தி இந்த ஹோட்டல் மனுஷன் சாப்பிடுவா கட்டி இருக்க என்ன சட்னி கையில் எடுத்து வர்றீங்க பின்ன காண்டா சார் கார்ல கொண்டு போடுவாங்க வட இருக்காப்பா வீட்டுல சொல்லிட்டு ஆ அதெல்லாம் ஒண்ணு இல்ல என்ன கேட்டீங்க வடை கேட்டேன் இதோ ஒரு நிமிஷம்

கலியுக கர்ணனே நீங்க நல்லா இருக்கணும் உங்கள மாதிரி தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது சாமிக்கு மெதுவட மசாலா தோசை சேர்த்து வள்ளல் திலகமே இங்க நூறு வருஷம் நல்லா இருக்கணும் சாமிக்கு வெண்புங்களும் கட்டி சட்டம் சேர்த்து கொடு சாமி சாமிட்டே அந்த இட்லி வெண்பொங்கல் மசாலா தோசை வரவே இல்லையே எது கொடுக்கணும்னு வல்லல் சந்தோஷமா இருக்கணும்னு வெண்பொங்கல் மசாலா தோசை நான் சொன்னேன் அதுக்கு இதுக்கு சரியா போச்சு போட இவன் அடிச்சு தரத்தே வடையால அடிக்கவா செத்து போயிருவா இட்லி தான் கரெக்ட் அடி என்னென்ன சோப் போட்டு துவச்சு காய வச்சுக்கிட்டு டவுன்ல இதுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சுனே நாம துணியை கொடுத்தா வச்சுங்க அதுவே துவச்சு காய போட்டு கையில கொடுத்துறோம் கிரைண்டர்னு பேரு அட இப்படி துவச்சா எப்படி அடுக்கு போறதே ஏந்திருங்க கொண்டாங்க பாருங்க ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க என்ன ஒரு வேட்டி தானே கொடுத்தீங்க ரெண்டு வேட்டி இருக்கேன்

மஞ்ச கொத்தை எப்படி இருக்கு நல்லா பெரிய வாங்கி கொடுத்தாங்க இருக்கு என்னடா துணி வாங்கி கொடுத்துருக்க வளர்ற பிள்ளைங்க கொஞ்சம் பெருசா வாங்கி கொடுக்க கூடாதா ரொம்ப இறுக்கமா தச்சு கொடுத்திருக்கா கண்ணடி மருப்போ அப்பதா அரிசி இங்க இருக்கு அது அது எனக்கு தெரியாதா கீழே கடந்த அரிசிய பொறிக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன் சாப்பிட வேண்டியதானே முத்துவோட பழைய முதலாளி சாப்பிட போறேன்னு சொல்லிருக்காரு அவர் வரட்டும் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் வரட்டும் வரட்டும் அம்மா அம்மா வாங்க வாங்க உங்களை தான் எதிர்பார்த்தோம் என்ன யோசிக்கிறீங்க நம்ம விட மாதிரி வாங்க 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 வாங்க

இப்ப பிச்சை பிச்ச போடுவீங்க என்ன கோட்ரிட் போடா வாங்க இங்க பாருங்கம்மா அரிசி காயது எனக்கு தெரியாதா அம்மா பிச்சம்மா ஹ்ம் டடகடே இதான்டா பிச்சை போடா என்ன தாயே இப்படி செஞ்சுட்டீங்க ஏய் வரையா இல்லையா படு வா போடா எங்கடா இருக்கா அம்மா என்னடா எடுபட்ட பைல

பண்ற கொடுங்க பரவாயில்லை இல்ல நீங்க சீக்கிரம் போய் குளிச்சு ரெடி ஆகுங்க நான் எல்லாம் பண்ணி வைக்கிறேன் எனக்கும் துணி எல்லாம் பண்ண வேண்டியிருக்குங்க துணி தான் அங்க இருக்கு அந்த டிரஸ் போட்டுட்டு வெளிய போறீங்க? ம். ஐயே, ரொம்ப கன்றாவியா இருக்குமே. ம். அச்சுச்சு. ம். ம். ஆ.

ரெடி ஆன நானே கூடுறேன் இல்லமா எனக்கு சுடுதல்ல வேண்டாம் பச்சை குடிச்சுதான் பழக்கம் இல்ல சுடு அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிடும் வேலை இருக்குமா பச்சை தண்ணீர் உன் குழந்தையும் பிடிக்கிறாராக்கும் அதுக்கு நீங்க காவல் இல்ல நல்ல அண்ணி நல்ல குழந்த என்ன பிடிக்கிறாரு பீடி பிடிக்கிறதுன்னு முடிவாயி போச்சு கண்டதை குடிச்சு உடம்ப கெடுத்துக்க சொல்லு ஏதோ பஞ்சு வச்ச சிகரெட் இருக்குதாம்ல அதை குடிக்க சொல்லு சொன்னேன்னு சொல்லिराத சரி டே பிச்சா ஹ வா இவਣੀ சாப்பிட கூப்பிடலாம் என்ன என்ன என்னடா காலையில இருந்து ஒரு ஆளைய காணோம் இத கேக்குறத அங்க வந்து கூப்டியாكم நான் எவ்ளோ अर्जண்டா போயிட்டு இருக்கறேன் அப்படி என்னடா अर्जेंट நான் என்ன மத்தங்க மாதிரியா

வாங்க வாங்கண்ணே

எனக்கு தெரியாம போச்சுங்க பின்ன என்னங்க நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன் ஒரு நாளாவது என் முகத்தை பார்த்து தானே இன்னார்தான் என் குழந்தை எனக்கு தெரியும் அவன் எப்பயும் அப்படிதான் கொஞ்சம் வைக்கப்படுவான் எதுக்குங்க வைக்கும் அண்ணி நினைச்சதாங்க அந்நியமா இருக்கும் அண்ணன்ல பாதி நினைச்சு பாருங்க எந்த வித்தியாசமும் இருக்காது